திரு சூசை அவர்கள் சொன்னார், தன்னுடைய 30 வருட போராட்டம் இந்த முள்ளிவாய்க்காலின் இறுதியோடு முடிவுக்கு வருகின்றது. யூஎன் ஏஜென்சி அவர்கள் ஐநா
டக்குன்னு உங்களோட மனசுல ஒரு வடுவா ஒரு விடயம் இருக்குன்னு தானே, எல்லாத்த விடவும் பிரதானம்.
நாளத்துக்களால் கெனுலாவை போட வேணும். துரதிருஷ்டவசமாக அவ அந்த கையை பிடிச்சிருந்ததன் காரணமாக ஷெல் விழுந்த ஒரு பீஸ் வந்து அவருடைய நாங்கள் இருந்த முள்ளிவாய்க்கால் வைத்தியசாலை இராணுவத்தில் கடந்து செல்லுகின்ற போது எங்களோடு அன்றைய தினம் மாத்திரம் சுமார் 5000 பேர்.
முதல் செய்ததை இப்ப மட்டும் வச்சு அந்த பேராலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ என்ற ஒரு கேள்வி இருக்குதானே.
இந்த முள்ளிவாய்க்காலை வந்து ஒரு உணர்வுபூர்வமான கடமை செய்த இடமாகத்தான் நான் அதை பார்க்கின்றேன். அதை கூறி ஏதாவது எனக்கு ஒரு பதவி அல்லது அதை கூறி ஏதாவது செஞ்சவன் வந்து நான் விரும்புவதில்லை.
பணிப்பாளர் என்ற ஒரு பதவி கிடைச்சோன்னு வருவீங்க தானே, அப்ப இருந்த மனநிலைக்கும் இப்ப இருக்கிற மனநிலைக்கும் எப்படி வித்தியாசம் இருக்கு?
ஆம், ஒரு சலிப்புத்தன்மை காணப்படுகின்றது. அதாவது குற்றம் செய்யாமல் குற்றம் சாட்டப்படுகின்றேன். ஆகவே நான் இன்னும் சுயநலவாதியாக நடந்திருக்கலாம்.
இன்னைக்கு நிறைய ஊழல் குற்றச்சாட்டு உங்கள் மீது சொல்லப்படுது, நீங்க அதை பற்றி வாய் திறக்கவே இல்லை.
யூடியூப் வீடியோ, சோசியல் மீடியா ரைட்டிங்கை வாசித்தேன். என்னை பார்த்தால் ஒரு அகோர முகம் உள்ளவன் மாதிரி அவர்களுக்கு தோன்றும். அது அவர்களை பிள்ளை சொல்ல முடியாது, மக்களில் பிள்ளை சொல்ல முடியாது.
தொடர்ந்து பேசலாம். இது நக்கீரன் சபையில் புட்டுக்கதை. சுவாரஸ்யமான விஷயங்களை யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையுடைய பணிப்பாளர் திரு சத்தியமூர்த்தி அவர்கள் எங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார். நிறைய பேர் இருக்கக்கூடிய ஒரு ஆதங்கம் தான், குறிப்பாக அந்த ஒவ்வொரு இனங்கள் மீதாக நிகழ்த்தப்படக்கூடிய துன்பியல்கள்ன்றது இருக்குது. அந்த துன்பியல்கள் தொடர்பில் வந்து அந்த இனம் ஆவணப்படுத்தி வச்சிருக்கும் அல்லது வெளியில செய்திகளை சொல்லும். நீங்கள் கடைசியில வந்து கண்கண்ட சாட்சியை நிறைய பேருக்கு சிகிச்சை அளிச்சிருக்கிறீங்க. தொடர்ந்து அந்த மருத்துவ ஒரு வைத்தியராக உங்களுடைய சேவையை கடைசி வரையும் அங்கே செய்திருக்கிறீங்க. ஆனா அங்க நடந்த விஷயத்தை வந்து வெளியிலேயோ அல்லது சர்வதேச நாடுகள்கிட்டயோ நீங்க சொல்லல என்ற ஒரு குறை ஒன்று இருக்குதானே, ஏன் அதை நீங்க சொல்லல?
அது உண்மையாக அந்த காலப்பகுதியிலே எல்லாம் சொல்லியாச்சு. காலப்பகுதியிலே போதிய அளவு அறிக்கைகளும் அங்கே நடந்த விடயங்களும் போர் முடிவடைவதற்கு முதலாகவே அனைத்தும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இப்போது அது அநேகமானவை பொது வழியிலே இருக்கின்றன.
ஆனால் உங்கள் மீது சொல்லப்பட நீங்க அந்த கடைசி போன வாரத்தில் கிடந்த மாறிட்டீங்க அல்லது எதிரான சில விஷயங்களை சொல்லிக்கிறீங்கன்ற அபிப்பிராயம் ஒன்று மக்கள் மத்தியில் இருக்குதானே.
அது போய் உதாரணமாக போர் முடிந்த பின்னர், அதாவது மே 15ஆம் தேதி இராணுவத்தின் கட்டுப்பாட்டுகளை நாங்கள் வந்த ஆண்டோடு போர் முடிந்ததாக யுஎன் ஏஜென்சி, அதே மாதிரி போராளிகள் எல்லோரும் அறிவித்தார்கள்.
ஆனால் 18 தானே இப்போது இருக்கு.
15ஆம் திகதி போர் முடிவுக்கு வருவதாக அறிவித்தார். ஏனெனில் அவர்கள் முள்ளிவாய்க்கால் வைத்தியசாலையை இராணுவத்தினர் கடக்கின்ற போது அதற்கு பின்னர் அங்கு ஒரு சேவைகள் ஒன்றுமே நடைபெறவில்லை. குறிப்பாக நாங்கள் இருந்த முள்ளிவாய்க்கால் வைத்தியசாலையை இராணுவத்தினர் கடந்து செல்லுகின்ற போது எங்களோடு அன்றைய தினம் மாத்திரம் சுமார் 5000 பேர் கட்டுப்பாட்டுக்குள் வந்தார்கள். 15ஆம் தேதி 2 மணி. ஏனெனில் அதற்கு முன்னரும் அந்த முன்னரங்கமாக ஒரு வைத்தியசாலை தான் இருந்தது. அதுக்கு பின்னாலே பொதுமக்கள் இருந்தார். ஆகவே நாங்கள் உள்ளே வருகின்ற போது பிறகு தொடர்ச்சியாக பொதுமக்கள் அடுத்து வரும் 3 நாட்களும் வந்து சேர்ந்தார்கள்.
சரி,
குறிப்பாக போர் அது சார்ந்து பார்க்கிற பொழுது நீங்கள் சொன்னீங்கள் நிறைய செல் வீச்சு விழுந்தது. குறிப்பாக அதை தாண்டி அம்பு வீச்சுக்கள் என்ற ஒரு வார்த்தையும் பயன்படுத்துவீர்கள். அது பற்றிய சுவாரஸ்யமான சம்பவம் சொல்லுங்கள்.
நிறைய அம்புகள் உங்கள் மீது வீசப்படுகிறது.
பொதுவாக இந்த சோஷியல் மீடியாக்களூடாக சொல்லப்படுகின்ற பெரும் குற்றச்சாட்டுகள், உதாரணமாக யூகேயிலிருந்து ஒருவர் திருடன் என்று என்னை போட்டுவிட்டார், திடீரென பெரும் ஊழல்வாதி என்று போட்டார்கள். இவ்வாறு ஒரு பெரும் அழுத்தத்தை, அதாவது எனக்கும் அழுத்தத்தை பிரயோகித்தது, அது பெரும் சவாலாக இருந்தது.
சரி, இப்படி ஒரு குறிப்பான முக்கியமான பதவிக்கு வருகிற பொழுது கண்டிப்பாக நிறைய விமர்சனங்கள் வரும். இந்த விமர்சனங்களை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
விமர்சனங்கள் ஆழமாக இதற்கான காரணம் என்ன ஒன்று, இரண்டாவது ஏதாவது பிரச்சனைகள் இருக்கின்றதா, அதற்கான தீர்வு என்ன, இதை எவ்வாறு சமாளிப்பது, இது பொய் அல்லது இது இந்த குற்றச்சாட்டுக்கு நான் பொருத்தமற்றவன் அல்லது நிரபராதி என்று நிரூபிக்க நான் என்ன செய்ய வேண்டும். ஆகவே இது ஒரு ஆழமான சிந்தனையின் மூலமாக ஒரு தொடர்ச்சியான என்னுடைய செயற்பாடினூடாக நான் பதிலளிப்பேன்.
சரி, ஒரு ஆரோக்கியம் சார்ந்து சுகாதார நடவடிக்கைகள் சார்ந்து நிறைய விஷயங்களை வைத்தியர், அதை விட உடற்பயிற்சி, இந்த விஷயங்கள் புட்டை பற்றி ஒன்றுமே சொல்லலை. இந்த மக்களுடைய வாழ்க்கையோட உங்களோட வாழ்க்கையோட இதுக்கு எப்படி தொடர்பு இருக்கு?
புட்டு மிக ஒரு டேஸ்டான ஒரு ஃபுட். ஆனால் அது புட்டும் குழம்பும் சம்பளம் இருந்தால் நீங்கள் அந்த பாத்திரத்தை பார்க்க தேவையில்லை, அது அளவுக்கு அதிகமாக போயிடும். ஆகவே இது புட்டு சாப்பிட்றவர்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். அதனுடைய டேஸ்ட் காரணமாக நிறைய சாப்பிட்டு சில நேரம் உடம்பு கட்டாயம் வைக்கும். ஆகவே ஒரு அதிக சுவையுள்ள ஒரு tamil உணவு, அது ஒரு கிரமமாக கவனமாக சாப்பிட வேணும்.
சரி, புட்டு சாப்பிட்றது மட்டும்தானா அல்லது சமையல் பண்ணி நண்பர்களோடு சேர்ந்து உண்ட அனுபவம் உண்டா?
புட்டு அது ஒரு டீமாக இருந்து சாப்பிட்டா தான் அதனுடைய டேஸ்ட் வடிவாக தெரியும். அது இன்றைக்கு நாங்கள் சாப்பிட்ட மாதிரி இருக்கிறது நல்ல.
சமைப்பது
புட்டு எனக்கு சமைக்க தெரியாது, புட்டு சமைக்க தெரியாது. ஆனால் சமைக்கிறதா வடிவாக பார்த்துருக்கேன். ஆனால் குழல் புட்டு நல்ல டேஸ்ட். இப்போ குழல் புட்டு தான் இன்றைக்கு எங்களுக்கு வந்தது.
எப்பயாவது வீட்டுல மனைவிக்கு உதவியா ஒரு தேங்காய் கூட திருவி கொடுத்தது இல்லை.
நான் சமைப்பேன். சில கறிகள் மனைவியை விட நான் டேஸ்ட்டாக வைப்பேன்.
என்ன கறி அப்படி வைப்பீங்க?
அது இந்த ஆட்டிறைச்சி கறியை நான் டேஸ்ட்டாக வைப்பேன்.
உஷாந்த், ஒரு நாள் நாங்கள் வேறு நிகழ்ச்சி உண்டா நான் கண்டிப்பாக.
வைத்திய வீட்டை இன்னொரு நாள் பார்ப்போம்.
கட்டாயமாக.
அதே மாதிரி அந்த இளமை கால ஞாபகங்கள்ன்றது லேசில் மறைஞ்சு போகாது. அப்போ இருந்திருக்கக்கூடிய அந்த உணவு பழக்கம், நண்பர்களோடு சேர்ந்திருக்கக்கூடிய அந்த விஷயம்ன்றது இப்போ நினைச்சாலும் நிற்கும், திருப்பி நாங்கள் அந்த வயசுக்கு போயிடலாம்னு சொல்லி அப்படியான நினைவுகள் உங்களுக்கு எப்படி இருக்கு?
நாங்கள் 89ஆம் ஆண்டு காலப்பகுதியில் அப்போது போராளி குழுக்கள் எங்களையும் ஆயுத குழுக்களில் இணைக்க சொல்லி கேட்டார்கள். ஆகவே நாங்கள் சில சமயம் பாடசாலைகள் ஒன்றாக இருந்து அங்கேயே சமைச்சு அங்கேயே படித்து அங்கேயே இருந்த அந்த காலங்கள் மறக்க இயலாது. அது ஒரு இனிமையான காலப்பகுதியாக. அப்போது சமைக்க தெரிந்த ஒரு ஆள் சமைக்கிறது நாங்கள் எல்லாரும் சேர்ந்து
உதவி செய்து கொடுப்பேன்
உதவி செய்து சாப்பிட்டதை மறக்க முடியாது.
குறிப்பாக இப்பொழுது அண்மையில் பேசப்படக்கூடிய விடயம் இந்த மருத்துவ மாஃபியா என்ற ஒரு பெயர் வந்து அதிகமாக
வார்த்தை.
பிழையான சொல்லு,
பயன்படுத்தப்படுகிறது. அது பற்றி உங்க கருத்து?
அது ஒரு பிழையான சொல்லு. ஏனெனில் அநேகமாக எல்லா குடும்பத்தினருக்கும் ஒரு குடும்பத்தில் ஒரு மருத்துவர் அல்லது உறவினர் ஒருவர் மருத்துவராக இருக்கின்றார். ஆகவே அவர்கள் தங்களுடைய ஜெனரேஷனே தங்களுடைய ஒரு சொந்தக்காரனை மாஃபியான்னு சொல்கிற மாதிரி அது ஒரு பிழையான சொல்லு. ஆனால் ஆழமாக ஒரு சிலர் வந்து இந்த மருத்துவத்தை பிழையான வழிக்கு பாவிச்சால் அது அவருக்கு தனிப்பட்ட நபருக்கு சொல்ல வேணும். இது சேவைக்கு பொறுப்பானவர் என்ற ரீதியில் நான் எனக்கு அது மிகவும் ஒரு கூடாத சொல்லு மாதிரி தான் நான் நினைக்கின்றேன். அதை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். ஏனெனில் அது இப்போது சொல்லலாம், நாளைக்கும் மருத்துவர் தேவை. எங்களுடைய பிள்ளைகள் எதிர்கால சந்தையினர் எல்லோரும் மருத்துவராக வர வேணும். அது பாதிக்கும். யார் சொல்கிறாரோ அவருக்குத்தான் அந்த பாதிப்பு ஏற்படும் கூட.
சரி, அக்கராயன் வைத்தியசாலை, அதுக்கு பிறகு முல்லைத்தீவினுடைய வெவ்வேறுபட்ட இடங்கள், சுதந்திரபுரமாக இருக்கட்டும், முள்ளிவாய்க்காலாக இருக்கட்டும், வெவ்வேறுபட்ட வைத்தியசாலை, யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை, மூன்றுல எந்த வைத்தியசாலை டக்குன்னு உங்களோட மனசுல பதியும்?
முள்ளிவாய்க்கால் இடம்பெயர் வைத்தியசாலைகள். ஏனெனில் அந்த ஒவ்வொரு நாட்களையும் மறக்க முடியாது.
அப்படி என்றால்
இன்னும் கொஞ்ச காலம் போய் கேட்டால் நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாணத்தை சொல்லுவேன்.
அந்த நிலைமையை மாற்றுவார்கள். அப்படி இருக்கல நீங்க அந்த முள்ளிவாய்க்கால் போரை ஞாபகப்படுத்துறீங்க. சண்டே என்ற ஒன்று அல்லது சண்டே என்ற பேரை சொன்னா டக்குன்னு உங்களோட மனசுல ஒரு வடுவா ஒரு விடயம் இருக்குந்தான், எல்லாத்த விடவும் பிரதானம், அது என்ன இருக்குது அப்படி?
உடையார்கட்டு வைத்தியசாலையில் நாங்கள் கடமையை செய்து கொண்டிருக்கின்ற போது நாங்கள் கீழே இருந்தோம். செல் அடிக்கிற நேரம் ஒரு தாதியர் செல் விழுந்தாலும் ஒரு வயோதிபர் அம்மாவுக்கு கெனூலா போட முயற்சித்தவன். அதனால் செல் அந்த நேரங்களில் அந்த செல் விழுந்தாலும் அவன் அந்த கையை விடையில, ஏனென்றால் அடுத்த கணம் அந்த நாளத்துக்களால் கெனூலாவை போட வேணும். துரதிருஷ்டவசமாக அவ அந்த கையை பிடிச்சிருந்ததன் காரணமாக ஷெல் விழுந்த ஒரு பீஸ் வந்து அவருடைய நெற்றியில் பட்டு பின்பக்கமாக போனது. கண் முன்னாலே அவர் உடனே இறந்து விட்டார். அது மறக்க முடியாத ஒரு சம்பவம்.
மறக்க முடியாத வடு என்று சொன்னாலும்
மறக்க முடியாத வடு என்றால் இந்த கடைசி 3 நாட்கள் முள்ளிவாய்க்காலில் அப்போது அங்கே காயப்பட்டவர்கள், இறந்தவர்கள், அவருடைய உறவினர்கள், பெண்கள், சிறுவர்கள் எல்லோரும் நெரிசலான ஒன்று, ஒரு வித்தியாசமும் இல்லை. அதில் அதை பார்க்கின்ற போது மனித குலத்தின் பெரும் அவலமாக இருந்தது. இது எவ்வாறு முடியும் என்று அந்த 3 நாட்களும் சிந்தித்து கொண்டிருந்தது. அது ஒரு பெரும் படு எனக்கு. அது
நிறைய வள பற்றாக்குறையோடு அந்த விஷயத்தை அங்கே செய்து முடிச்சிங்க, நிறைய பேரை காப்பாத்திக்கங்க, அந்த தேவைப்படும் நேரத்தில் அந்த சேவையை செய்தீங்க. அங்கே சமாளித்த திரு சத்தியமூர்த்தியால் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய வைத்தியசாலையை ஏன் சமாளிக்க முடியாமல் இருக்கு?
இல்லை, நான் என்னுடைய கடமையை தான் செய்யலாம், நான் சமாளிப்பதில்லை. நானும் என்னோடு இருக்கின்ற எல்லோரும் சேர்ந்து சிறப்பான வைத்தியத்தை கொடுக்கணும். இது 2200 பேரும் நானும் சேர்ந்து செய்கின்ற ஒரு கடமை. தனிப்பட்ட நபர் ஒருவர் இதற்கு பொறுப்பு கூறணும் இல்லை. ஆனால் தலைமை பொறுப்பில் இருக்கின்றபடியினால் ஒட்டுமொத்த முறைப்பாடும் என்னை வந்து சேரும். பொறுப்பு கூறுவதற்கான என்னுடைய பகுதியை நான் பொறுப்பேற்று செய்கின்றேன், குற்றம் சுமத்தப்பட்டாலும். ஆனால் அது எல்லோரும் ஏதாவது தவறு நடந்திருந்தால் அதற்கான விடயங்களை அவர்களே சொல்லுவார்கள். ஆனால் நான் டார்கெட் பண்ணப்படுகின்றேன், அதுதான் முக்கியமான பிரச்சனை.
இல்லை, அங்கே நீங்கள் நிர்வகிச்சிருக்கக்கூடிய விஷயத்தை வந்து எல்லாருமே சிறப்பாக தான் சொல்கிறாங்க 2009க்கு முதல். ஆனால் இப்போ வந்து உங்களோட நிர்வாகத்துக்குள்ள தான் இன்றைக்கு நம்ம வாயில காவலாளியோ ஏனையாக்களோ உள்ளிருக்கக்கூடிய வைத்தியர்களோ எல்லாருக்குமே ஒரு தலைமை அதிகாரியாக நீங்கள் தான் இருக்கிறீங்க. உங்களோட நிறுவனம் தானே அது. அது இருக்கக்குள்ள வந்து நீங்கள் அதை சரியான கட்டமைப்போட இயற்கையில் என்ற ஒரு ஆதங்கம் கூட உங்கள் மீதாக அப்படி சொல்றதுக்கு காரணமாக இருக்கலாம் தானே?
இலங்கையில் இருக்கின்ற எல்லா கட்டமைப்புகளும் போன்றே நாங்களும் சிறப்பாக இயக்குவதற்கான எல்லா விடயங்களையும் செய்திருக்கின்றோம்.
ஆனால் ஒரு 2200 பேர் வாயிற்காவலர் ஒருத்தர், இப்போ வாயிற்காவலரை நாங்கள் இவ்வாறு ஒரு அசம்பாவிதத்தில் ஈடுபட்டவரை நாங்கள் அன்றே வைத்தியசாலையை விட்டு அனுப்பி விட்டுருவோம். ஆனால் அவர் செய்த அந்த விடயம் அது வீடியோ கிளிப்புகளாக இப்போவும் வந்து கொண்டே இருக்கும். அது இப்போவும் செய்த மாதிரி இருக்கும். தவறு செய்தவர்களுக்கு தண்டனை அந்தந்த சந்தர்ப்பங்களிலே வழங்கப்படும். அந்தந்த அவை பற்றி வெளியில் தெரிய வருவதும் இல்லை. அப்போ அது ஒரு பிரச்சனை தான்.
சரி, யுத்த காலம் சம்பந்தமாக நாங்கள் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தோம். திரு சத்தியமூர்த்திக்கு மட்டுமே தெரிஞ்ச இறுதி யுத்தத்தில் நடந்த ரகசியம் ஏதாவது இருக்கா?
அவ்வாறான ரகசியம் ஒன்றும் இல்லை. கடைசி இந்த பிப்ரவரி மாதம் தொடக்கம் மே மாதம் அந்த காலப்பகுதியில் தினசரி பலர் கொல்லப்பட்டார்கள், காயப்பட்டார்கள். அக்காலப்பகுதியில் நான் இருக்கிற போராளிகளினுடைய மேல்நிலை போராளிகள் பலர் வைத்தியசாலைக்கு வந்து சென்றார்கள். அவர்களை பார்வையிட்டேன். குறிப்பாக 3 மூத்த போராளிகளை நானும் டாக்டர் வரதனும் நாங்கள் சந்தித்தோம். மே 5ஆம் தேதி சூசை, பானு, சொர்ணம் இந்த மூவரும் நாங்கள் 2 பேரும் நடந்து ஒரு இன்னொரு சிகிச்சை மையத்துக்கு போகின்ற போது நாங்கள் ஐவருமாக நாங்கள் இருந்து கலந்துரையாடினோம். அது மறக்க முடியாது.
என்ன சொன்னார்கள்?
அதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நோக்கிலே சொன்னார்கள். திரு சூசி அவர்கள் சொன்னார், தன்னுடைய 30 வருட போராட்டம் இந்த முள்ளிவாய்க்காலின் இறுதியோடு முடிவுக்கு வருகின்றது. யூஎன் ஏஜென்சி அவர்கள் ஐநா படைகள் வருகின்ற போது நான் இவற்றை கையளித்து விட்டு நான் இந்த ஆயுதத்தை கையளித்து விட்டு நான் போக போகின்றேன். நான் இவ்வாறு அது நான் நினைக்கின்றேன். அவர் கூறியது தினசரி பலர் இறந்து போனதை பார்த்தது அவருக்கு ஒரு விரக்தியை ஏற்படுத்தி இருக்கும். இருப்பினும் அதிலிருந்த ஏனையவர்கள் இல்லை, நாங்கள் இறுதி வரை போராடப் போகின்றோம் என எனக்கும் டாக்டர் வரதராஜனுக்கும் கூறியிருந்தார். ஆனால் நான் ஒரு அரசாங்க வைத்திய அதிகாரி, இவற்றை கேட்டுக்கொண்டிருந்தேன்.
குறிப்பாக இப்பொழுது உங்கள் மீது குற்றச்சாட்டு வைப்பவர்கள் தாங்கள் ஆற்றிய சேவைகளை மறந்து விட்டார்கள் நினைக்கின்றார்களா?
குற்றம் சுமத்துவது சுலபம், ஆனால் உண்மை என்பது அவர்களுக்கு உண்மையாக தெரியாது. நாங்கள் அப்போது என்ன செய்தோம், அதற்கு பின்னர் என்ன செய்தோம், இப்போது என்ன செய்கின்றோம் உண்மையாக தெரியாது. நான் முதலே கூறுகின்றேன், நான் ஆரம்ப காலங்களிலிருந்து எனக்கு வேலை செய்வது விருப்பம், ஒரு வைத்தியசாலையில் வேலை செய்வது விருப்பம். இப்போ நான் என்னுடைய கடமையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றேன். அது சில சமயங்கள் நான் இல்லாத நாட்களில் தான் அவர்களுக்கு புரிதலை ஏற்படுத்தும்.
ஆனால் இன்னொரு விஷயம்தான், இப்போ நாங்கள் முதல் செய்ததை இப்போ மட்டும் வச்சு அந்த பேராலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ என்ற ஒரு கேள்வி இருக்குதானே. அப்படியாவது ஒரு ஐயம் உங்களுக்கு வந்திருக்கா அப்பயாச்சும்?
நான் முதலே கூறினேன், எனக்கு 2009க்கும் 2008க்கும் ஒரு வித்தியாசமும் இல்லை. நான் இந்த முள்ளிவாய்க்காலை வந்து ஒரு உணர்வுபூர்வமான கடமை செய்த இடமாகத்தான் நான் அதை பார்க்கின்றேன். அதை கூறி ஏதாவது எனக்கு ஒரு பதவி அல்லது அதை கூறி ஏதாவது செய்யணும் என்று நான் விரும்புவதில்லை.
சரி, பணிப்பாளராக வந்ததுக்கு பிறகு எப்போது நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்திருக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கா?
ஆம், நான் அண்மையில் இந்த வெள்ளப்பெருக்கிலும் நான் போய் நோயாளிகளை பார்வையிட்டேன். நான் ஒரு சாதாரண வைத்திய அதிகாரியாக சில வருத்தங்களுக்கு சிகிச்சை அளிப்பேன். அது பொதுவான சில வருத்தங்களுக்கு இந்த எனக்கு இருக்கின்ற அந்த நாலேஜில் நான் செய்கின்றேன்.
குறிப்பாக டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்களுக்கு வாழ்வில் நடந்த சத்திய சோதனை அப்படி ஏதாவது இருக்கிறதா?
நான் நினைக்கின்ற இந்த 25 வருடங்களுமே சோதனை. இப்போ நான் இந்த அரச கட்டுப்பாட்டிலிருந்து அக்கறையானுக்கு வருகின்ற போது 2 நாட்கள் நீடித்தது. வருகின்ற போது அது செக் பாயிண்டினுடன் வருவது கஷ்டம். வந்த பிறகு நான் அங்கே இருந்து கடமைகள் செய்வதும் கஷ்டம். எனக்கு தினசரி ஒவ்வொரு நாட்களுமே எனக்கு அதாவது சவாலாக தான் இருக்குது. ஏனென்றால் நான் அடுத்த நிலை நோக்கி நகர்றவர். ஆகவே எனக்கு சவால் என்னுடைய சாதாரண ஒரு கடமையாகிவிட்டது.
நீங்கள் யாழ்ப்பாண போதனா பணிப்பாளராக வாரீங்க, வந்து ஞாபக காலம் போயிட்டுது. இப்போ இருக்கக்கூடிய மனநிலைக்கு நீங்கள் பணிப்பாளர் என்ற ஒரு பதவி கிடைச்சோன்னு வருவீங்க தானே, அப்போ இருந்த மனநிலைக்கும் இப்போ இருக்கிற மனநிலைக்கும் எப்படி வித்தியாசம் இருக்கு?
இல்லை, நான் ஒருவர் நீண்ட காலமாக ஒரு இடத்தில் இருக்கக்கூடாது. அது பார்த்தால் பார்க்குறவருக்கும் ஒரு சந்தோஷம் வராது. புது ஆள் ஒரு ஆள் வந்தால் அப்படி இருக்கும், மாற்றங்களை விரும்புவார்கள். ஆகவே இந்த நெடுங்காலம் இருப்பது அதில் முக்கிய பதவியில் இருப்பதால் கட்டாயம் அதுக்கு மாற்றம் தேவை.
இல்லை, நீங்கள் வரைக்க இருக்கக்கூடிய உங்களோட மனநிலைக்கும் இப்போ இருக்கிற உங்களோட மனநிலைக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
ஆம், ஒரு சலிப்புத்தன்மை காணப்படுகின்றது. அதாவது குற்றம் செய்யாமல் குற்றம் சாட்டப்படுகின்றேன். ஆகவே நான் இன்னும் சுயநலவாதியாக நடந்திருக்கலாம் என்ற ஒரு எண்ணப்பாட்டை உருவாக்கி இருக்கின்றது.
சரி, குறிப்பாக வாழ்க்கையில் பல விடயங்கள் நடந்திருக்கும். ஏதோ ஒரு கட்டத்தில் யாரோ ஒருவருக்கு நன்றி சொல்ல வேண்டியது இருக்கும். ஆனால் வாய்ப்பு கிடைத்திருக்காது. இப்பொழுது ஒருவருக்கு நன்றி சொல்ல வேணும்னு சொன்னால் அது யாருக்காக இருக்கும்?
அது என்னோடு கடமையாற்றிய அனைத்து வைத்தியர்கள், போராளி வைத்தியர்கள், அங்கே இருந்த தாதியர்கள், இது தனி ஒருவன் அல்ல. நான் அங்கும் பல போராளி வைத்தியர்கள், தாதியர்கள் என்று பயிற்றுவிக்கப்பட்ட கிட்டத்தட்ட அப்போது 3 லட்சம் பேர் நாங்கள் இருந்தாங்க. பிப்ரவரியிலேருந்து ஏப்ரல் 20ஆம் தேதி வரையும். அதிலும் ஆகவே அதற்கான தலைமை பொறுப்பு நான் இருந்தாலும் என்னோடு இருந்த பல வைத்தியர்கள் அவர்களும் சிலர் உயிரிழந்திருக்கின்றார்கள். ஆகவே இது ஒரு சிலர் அல்ல, அந்த காலத்திலே கடமை புரிந்த அனைவரும் என்னால் நினைவு கூறப்படுவார்கள்.
நிறைய நாடுகளுக்கு பயணம் போயிருக்கிறீங்க, வந்துக்கிறீங்க. அந்த நாடுகள் பெற்றிருக்கக்கூடிய அனுபவங்கள், எந்த நாடு பிடிச்சிருக்குது, எந்த நாட்டுக்கு மீள போக ஆசை, எப்படி இருந்தது அந்த நாட்கள்?
2009ஆம் ஆண்டு போருக்கு பிறகு உடனடியாக என்னை கட்டாயம் பெற சொல்லி பாஸ்போர்ட் எடுத்தாரம், குடும்பத்தோடு கூட்டிக் கொண்டு போகிறோம் என்று பலர் என்னை வற்புறுத்தி கேட்டார்கள். ஆனால் எனக்கு சாதாரணமாக நான் இந்த சைக்கிளில் ஓடி என்ற கிராமங்களில் தெரிய வேணும், இங்கே உள்ள ஆட்களோடு இருக்கணுமென்றதுக்காக பல நாடுகளுக்கு நான் போயிருக்கிறேன். America, Canada, Australia, London, France, Germany, Swiss எல்லா நாடுகளுக்கும் போயிருக்கின்றேன். ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு வகையில் சிறப்பாக இருக்கின்றது. சில நாட்கள் சென்று பார்ப்பதற்கும் சில விடயங்களை கொண்டாடுவதற்கும் மாத்திரம். ஆனால் தொடர்ச்சியாக இருப்பதற்கு கிளிநொச்சி தான் நல்ல இடம்.
ஆசைப்பட்டது நாடுல இடம். சரி, குறிப்பாக இதை தாண்டி பார்க்கிற பொழுது ஒவ்வொரு கட்டங்களை தாண்டி வந்திருக்கிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கை பருவத்திலேயே எந்த பருவம் மீண்டும் கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள்?
பாடசாலை பருவம். நான் ஒரு ஃபேஸ்புக்கிலே ஒரு கவிதை எழுதியிருக்கின்றேன். அது எவ்வளவு இதமாக இருந்தது. ஏனெனில் இப்போதும் நான் பழைய அக்காலத்தில் கேட்ட பாட்டுகளை கேட்கின்ற போது எனக்கு அந்த ஞாபகம் வருகின்றது. அதை கற்பனை பண்ணுகின்ற போது நான் உண்மையிலே மிக மிக சந்தோஷம் அடைவேன்.
குறிப்பாக சமூக வலைதளங்கள் நீங்கள் சொல்கிறீர்கள், ஒரு விடயம் சார்ந்து குற்றம் சாட்டப்படுகிற பொழுது அதன் பிறகு நடக்கின்ற விடயங்களை யாரும் பார்ப்பதில்லை. ஒரு விடயத்தை பற்றி மீள மீள போட்டு போட்டு பார்த்து அதில் எங்களை குற்றம் சாட்டுகிறார்கள் சொல்லி இந்த சமூக வலைதளங்கள் அதெல்லாம் பெரிய பங்களிக்கிறது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
சமூக வலைத்தளங்கள் இப்போது தொழில் முயற்சியாக அதை செய்கின்றார்கள். அவர்கள் விரைவாக செய்தியை கொடுப்பது, பலரை சென்றடைய வேண்டும் நோக்கத்திலே கொடுப்பது, பதட்டத்தை எடுத்து அதை ரீச் பண்ண செய்வது, திரும்ப பார்க்க வேண்டும் என்ற ஒரு தூண்டுதலை கொடுப்பதாக இவர் பல்வேறு யுத்திகளை கையாளுகின்றார்கள்.
செய்தியாளர்
ஆகவே இது ஒரு இந்த காலத்து சோஷியல் மீடியாவையும் குறிப்பாக இந்த அண்மையில் நடந்த சம்பவங்களும் சோஷியல் மீடியா மிக அவதானமாக கையாள வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தனர். ஏனெனில் சாவகச்சேரியில் ஆரம்பத்தில் வருகின்ற பிரச்சனையின் போது நாங்கள் அமைதியாக இருந்தோம். பொதுமக்கள் உண்மையை தெரிந்து கொள்வார்கள் என்று. இப்போது இப்போ 6 மாதம் கடந்து விட்டது. பொதுமக்கள் இந்த பொய்மையிலேயே வளர்ந்து பொய்மையிலேயே ஒரு ஒரு பெரிய இதை உருவாக்கி விட்டார்கள்.
ஆனால் போய் நீண்ட காலம் வாழாது என்று சொல்கிறார்களே.
உண்மையில் வாழாது. அது பாருங்கள், திடீரென்ற ஒரு நாள் சரிந்து விழுந்து விடும். அதை நீங்கள் பார்ப்பீர்கள்.
ஒரு ஊழலற்ற அதிகாரியாக நீங்கள் விருது வாங்கியிருக்கிறீர்கள் ஸ்ரீலங்காவிலேயே டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் மூலமாக. இன்றைக்கு நிறைய ஊழல் குற்றச்சாட்டு உங்கள் மீது சொல்லப்படுது. நீங்கள் இதை பற்றி வாய் திறக்கவே இல்லை.
நான் ஊழல் செய்தால் தான் வாய் திறக்கலாம், நான் வாய் திறந்தாலே ஊழல் என்று சொல்வார்கள். இப்போ இதை நான் ஒரு எதிர்வர நாட்களில் அதாவது படிப்படியாக நான் நிரூபிக்கணும். நான் என்ன ஊழல் செய்திருக்கின்றேன் என்று ஏதாவது உங்கள்கிட்ட இருக்கின்றதா?
இல்லை, நாளும் பொழுதும் ஒரு சமூக வலைத்தளத்தை திறந்தாலோ இல்லை எங்கே போனாலோ அல்லது வாட்ஸ்அப்பில் போய் பார்த்தாலோ உங்களோட பேரை சம்மந்தப்படுத்தி இப்படி இங்கே நடந்திருக்குது, இங்கே நடந்திருக்கு. நீங்கள் ஃபேஸ்புக்கில் போடுற பதிவுகளே நிறைய பேர் கருத்து எழுதுறாங்க.
ஏனெனில் அவர்கள் அதில் தங்களை வளர்த்துக்கொள்ள விரும்புவார்கள். என்னுடைய ஃபேஸ்புக்கிலும் 40,000 பேர் இருக்கின்றார்கள். உலகம் பூரா என்னை பற்றி தெரியும். குறிப்பாக முள்ளிவாய்க்கால், அதுக்கப்புறம் யாழ்ப்பாண வைத்தியசாலை பணிப்பாளர் என்று நான் பல்வேறு நாடுகளையும் போயிருக்கிறேன். எனக்கு பல்லாயிரக்கணக்கானவர்களே தெரியும். ஆகவே அவர்களுக்கு ஒரு பதட்டமான செய்தியை கொடுப்பதன் மூலம் தங்களுடைய சோஷியல் மீடியா வளர்க்க நினைக்கின்றார்கள். ஆகவே அதற்கு நான் பாத்திரவாளியாகிவிட்டேன். அதுதான் காரணம். உதாரணமாக யாழ் போதனா வைத்தியசாலை என்றால் எல்லோரும் பார்ப்பார்கள் நியூஸை. பணிப்பாளர் சத்தியமூர்த்தி என்றால் ரெண்டாம் தரம் பார்ப்பார்கள். பெருமூழல் இந்த காம்பினேஷனை பார்த்தீங்கள் என்றால் அது மில்லியன்ஸ் வியூவை கொண்டு வரும். இது ஏனென்றால் பொதுமக்களுக்கு இப்படி ஒரு நடந்திருக்கக்கூடாது, நடந்தது. ஆகவே இப்போ இருக்கிற அந்த சோஷியல் மீடியா வந்து தங்களோட வளர்ச்சிக்காக என்னை பலிக்கடாவாக்கி விட்டார்கள்.
மக்கள் பிள்ளையா, திணைக்களங்கள் மீது பிள்ளையா? இந்த விடயம் தொடர்பில் மக்கள் பிள்ளையா இருக்கணுமா அல்லது திணைக்களங்கள் தான் பிள்ளையா?
மக்கள் பிழை அல்ல. நீங்கள் ஒருவரை திரும்ப திரும்ப பிழை என்றால் உங்களுக்கும் பிழை மாதிரி தெரியும். ஒருவரை அதாவது அடிக்கடி இப்போ சோஷியல் மீடியா அடிக்ட் ஆகினால் அதிலேருந்து விடுபடுவது கஷ்டம். என்னையே பலர் கேட்டிருக்கின்றார்கள், எனக்கு அது தெரிகின்றது. யாழ்ப்பாணத்தில் இப்போ இருக்கின்ற போது இந்த ஜூலை மாதத்துக்கு முதல் இருந்த அப்புறம் ஜூலை மாதத்துக்கு பிறகு இந்த 6 மாதங்களில் மக்களுக்கு ஒன்றும் நடக்கவில்லை. ஆனால் அவர்களுக்கு அந்த பல்லாயிரக்கணக்கான இந்த யூடியூப் வீடியோ சோஷியல் மீடியா ரைட்டிங்கை வாசித்தால் என்னை பார்த்தால் ஒரு அகோர முகம் உள்ளவன் மாதிரி அவர்களுக்கு தோன்றும். அது அவர்களை பிள்ளை சொல்ல முடியாது, மக்களில் பிள்ளை சொல்ல முடியாது. ஆனால் இந்த எங்களுடைய தமிழ் சமூகத்தின் சோஷியல் மீடியான்ற அநீதித்தன்மையான ஒரு செயற்பாடு இது சிங்கள மக்களிடையும் சென்றடையவில்லை.
ஆனால் மறுபக்கம் பார்த்தா திணைக்களம் விட்டுறக்கூடிய இடைவெளியை தான் எங்கள் சாதகமாக பயன்படுத்திக்கணும். ஒவ்வொரு திணைக்களங்களும் மக்களுக்கு பொறுப்பு சொல்றதையோ அல்லது வெளிப்படையாக நடந்து கொள்றதையோ அல்லது ஒரு நேரத்துக்கு வேலைக்கு போனால் அந்த வேலையை செய்து முடிக்காத அந்த இடைவெளிகளை தானே பயன்படுத்தி அதை ஏணியா வச்சு வெளியில வந்திருக்கணுமாக்கள்.
இது இலங்கையில் உள்ள கல்ச்சர். 1-2 பேர் பெரும்பாலானவர்கள் சரியான நேரத்துக்கு போகிறார்கள், பிளவுறார்கள் இருக்கிறார்.
அது எல்லாரும் யார் குற்றம் சுமத்தினமோ குற்றம் சொல்கிறவருடைய குடும்ப உறுப்பினர் எவ்வாறு செய்கின்றார், குற்றம் செய்த உறவினர் தன்னுடைய பிள்ளை என்ன செய்தார்னு அவரும் சொல்ல வேணும். அப்போ அவர்கள் எல்லாரும் சேர்ந்து செய்யணும். இது நாங்கள் எல்லோரும் சேர்ந்துதான் இதை முன்னோக்கி நகர்த்த வேண்டும். குற்றம் சொல்லுபவர்கள் ஈஸியாக சொல்லலாம்.
நிகழ்ச்சியின் இறுதிக்கு வந்தாச்சு சாந்தன். அதனால இன்றைய நாளில் குறிப்பாக இந்த புட்டு கறிகள்லாம் சாப்பிட்டிருந்தோம். எவ்வாறு இருந்த நிகழ்ச்சி?
புட்டு நல்லா இருந்தது, கேள்வி அதை விட நல்லா இருந்தது.
ஒரு விஷயம் இருக்கலாம், இந்த புட்டு வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க வந்து இந்த வீட்டுல பொட்டு இருக்குன்னு தெரியுமா வேலிக்குள்ள, ஏதாவது விஷயத்த திரு சத்தியமூர்த்தி புட்டு வச்சுக்கிறார் இதுவரை?
புட்டு புட்டு வைக்க எனக்கு தெரியாது. கதைக்கிறது என்னால் சில சமயங்களில் அது நான் சரியாக செய்ய மாட்டேன்னு நினைக்கிறேன்.
சரி, இனி வரக்கூடிய காலத்துல என்னவா இருக்க ஆசைப்படுறீங்க?
சாதாரணமாக ஒரு வைத்தியர் நெருக்குதல் இல்லாமல், ஆனால் நான் இன்னும் போதனா வைத்தியசாலையை கடுமையாக வேலை செய்ய இருக்கிறேன், அதை செய்வேன். ஒரு சந்தர்ப்பத்தில் நான் எல்லாருக்கும் பாய் காட்டிட்டு போவேன். ஆனால் நான் இன்னும் போதனா வைத்தியசாலைக்கு பல விடயங்கள் செய்ய வேண்டியிருக்கு. ஆகவே யாரும் போயிடுவார், இந்த பயம் பதட்டம் குற்றம்
இல்ல போக செய்வோம் என்ற மாதிரி கூட சில பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் தானே.
அது பாவம். அவர்கள் ஒரு சில மாதங்களே கையை விட்டுருவார்கள்.
சரி, நிறைய வேலை பளுக்கள், அலுவலகத்தினுடைய திட்டமிட்ட பணிகள், பயணம் மாறி மாறி ஓடுறது, சொன்ன ரெண்டா ரெண்டா அடி எல்லா அடியையும் தாங்கி கொண்டு பயணிக்கிறது என்ற சாதாரண விஷயம் கிடையாது. ஆனா ஒரு கலகலப்பா சுவாரஸ்யமா அதை விட வந்து பல முக்கியமான விடயங்களையும் பேசுறதுக்கான ஒரு தளமா இந்த நிகழ்ச்சி பயன்பெற்றிருக்குது. நேரம் ஒதுக்கி உங்களுடைய எல்லா வேலைகளையும் இருக்கக்கூடியதாக அதெல்லாம் முடிச்சு கொண்டு இருக்கும் வந்து நிகழ்ச்சியில கலந்து கொண்டமைக்கு IBC Tamil குழுமம் சார்பில் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி IBC குழுமத்துக்கும் புட்டுக்கும் புட்டு புட்டு கேட்ட கேள்விகளுக்கும் நன்றிகள்.
சரி, வைத்தியர் திரு சத்தியமூர்த்தி யாழ் போதனா வைத்தியசாலையுடைய பணிப்பாளர் பல விஷயங்களை nakkiransabaiyil புட்டுக்கதை மூலமா தெரிவிச்சுக்கிறார். என்ன செய்வோம்,
அடுத்த புட்டு சாப்பிடும் வரை
சந்திப்போம். சரியா, இணைந்து கொண்டு எல்லோருக்கும் நன்றிகளை வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டே விடைபெறுகிறோம். விடைபெற்றுக் கொள்ளும் நாங்கள் என்று அன்பின் ஹலோ கணநாதன் உஷாந்தன்.
நான் உங்கள் டிடிஷியா.
வணக்கம் நேர்களே.
வணக்கம்.